சுடச் சுட பாலமுது அப்படிங்கிற கதை உங்களுக்கு சொல்ல போறேன். காஞ்சிபுரம் தேவராஜ பெருமாளுக்கு அந்த அர்ச்சகர் ஒரு நாளைக்கு பால் நிவேதனம் பண்ணிட்டு இருந்தார். எப்படி கொதிக்க கொதிக்க அந்த பாத்திரத்தை ஒரு துணியால பிடிச்சு கொண்டு அப்படியே சாமி கிட்ட வச்சு, பெருமாளே உனக்கு நிவேதனம் பண்றேன் அப்படின்ன பொழுது அங்க இருந்த ஸ்ரீபாஷ்ய சிம்ஹாசனாதிபதிகளில் நடாதூர் ஆழ்வானுடைய பேரன் இத பார்த்துட்டு, சுவாமி நீங்க என்னது இது, கொதிக்க கொதிக்க சுவாமிக்கு பாலை நிவேதனம் பண்ற வாய் சுட்டுடாதா? நாம எப்படி பெருமாளுக்கு பால் அம்சம் பண்ணணும் தெரியுமா? அது அப்படியே ஒரு தாய் வந்து சர்க்கரையை போட்டு அந்த பாலை ஆத்தி அந்த குழந்தைக்கு தன்னுடைய புறங்கையில் விட்டு கொண்டு அந்த சூடு பொறுக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பொறுக்கிற சூட்டுல தானே பாலை கொடுக்கணும் அப்படின்ன பொழுது அந்த அர்ச்சகருக்கு அந்த தப்பு புரியல. அவரோட கடமை, பாலை காய்ச்சு கொண்டா, துளி சர்க்கரையை போடு, சுவாமிக்கு வச்சு சுவாமி அவனுக்கு வச்சுட்டேன் நைவேத்தியம் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா அதுல உள்ள அன்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடாதூர் ஆழ்வானுடைய பேரன் அந்த மாதிரி சொன்னதுனால அன்னியிலிருந்து பாலை வந்து வெது வெதுப்பா அது குடிக்கிற பதத்துல சுவாமிக்கு நிவேதனம் பண்ணுவாங்களாம். அதனால அந்த காஞ்சி வரதன் அவரே மகிழ்ந்து அவருக்கு வாத்சல்ய வரதாச்சாரியார் அப்படின்னு பேர் கொடுத்ததாக ஒரு வரலாறு இருக்கு. அதாவது பெருமாளே மகிழ்ந்து, பெருமாள் பேசி இருக்கார், தனக்கு இந்த விசிறி கைங்கரியம் பண்ணவர்கிட்டயே பேசியிருக்கார், பல விஷயங்களை சொல்லியிருக்கார், ராமானுஜருக்கே சொல்லி விட்டுருக்கார். இதெல்லாம் நடக்குமாங்கிற கேள்வி மட்டும் நீங்க உங்க சந்தேகமே படாதீங்க, நடக்கும், நடந்தது, அன்று நடந்தது, இன்று நாம் நடக்க விடுவதில்லை, அவ்வளவுதான். ஆக அந்த வாத்சல்ய அப்படின்னாக்கா அன்பு, அன்பே, அந்த பாலை விட இனிமையான ஒரு அன்பு ஒருத்தருக்கு இருந்ததுனால தானே அதை அப்படியே அவருக்கு நிவேதனம் பண்ணி இன்றளவும் அந்த வெதுவெதுப்பான பால் வரதனுக்கு உகந்ததுன்னு நினைக்கிற பொழுது அந்த நடாதூர் ஆழ்வானுடைய பேரன் நம்மளுடைய மனக்கண்ணில் அவர் எப்படியோ தோன்றுகிறார். அந்த சிம்ஹாசனாதிபதிகள்ல இந்த நடாதூர் ஆழ்வார்ங்கிற அவர் அம்மாள்னு அழைத்தாராம். அம்மாள் வாத்சல்ய வரதாச்சாரியார் அப்படின்னுட்டு பெருமாள் சொன்னதாக ஒரு கதை.